ஹலோ நண்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பேச போற கதை கொஞ்சம் வித்தியாசமானது. இல்ல, வித்தியாசமானது இல்ல, பயங்கரமானது. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கும். அதை நம்பவும் முடியாது, நம்பாம இருக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? அப்படி சந்திச்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் சொல்ல போற பையனோட கதையை கேட்டா உங்க ரத்தம் உறைஞ்சு போகும். இது அருணோட கதை. நம்மள மாதிரி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன். பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு திடீர்னு காக்கிநாடாவுக்கு டிரான்ஸ்ஃபர். புது ஊரு, புது மனுஷங்க. ஆனா அவனுக்கு எதுவுமே புதுசா தெரியல. ஏன்னா அவன் கூடவே ரெண்டு விஷயம் இருந்துச்சு. ஒன்னு அவனோட தனிமை, இன்னொன்னு அந்த கையில இருக்கிற பீர் பாட்டில். ஆமா மச்சான், அவனுக்கு கொஞ்சம் குடிப்பழக்கம். லவ் ஃபெயிலியர்னு சொல்லலாம், இல்ல வேலை டென்ஷன்னு சொல்லலாம். எதுவோ ஒன்னு அவனை அந்த பாட்டிலுக்குள்ள தள்ளிருச்சு. காக்கிநாடா சிட்டிக்கு வெளியே புதுசா ஒரு காலனி உருவாகிட்டு இருந்துச்சு. அங்கங்க ஒன்னு ரெண்டு வீடுங்க தான் கட்டியிருந்தாங்க. நடுவுல ஒரு பெரிய காலி மனையில தனியா ஒரு வீடு. அந்த வீட்டை தான் அருண் வாடகைக்கு எடுத்தான். சுத்தி பெருசா ஆள் நடமாட்டமே கிடையாது. பகல்லையே ஒரு மாதிரி அமைதியா இருக்கும். யோசிச்சு பாருங்க, ராத்திரியில எப்படி இருக்கும்னு. அவன் அந்த வீட்டுக்குள்ள போனான். சாமான் எல்லாம் இறக்கி வச்சுட்டு அப்பாடான்னு உட்கார்ந்தான். அந்த வீடு அமைதியா அவனை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல். கடிகாரத்தோட டிக் சத்தம் மட்டும்தான் அந்த அமைதியை கிழிச்சிட்டு இருந்துச்சு. அவனுக்கு அந்த தனிமை பழகி போச்சு. கையில ஒரு சில்லுன்னு ஒரு பீரு. அத மெதுவா குடிச்சிட்டே பால்கனியில நின்னு வெளிய பார்த்தான். ஒரே இருட்டு. சரி, இன்னைக்கு நல்லா தூங்கணும்னு நினைச்சிட்டு பெட்ல போய் விழுந்தான். அந்த முதல் நாள் ரொம்ப அமைதியா போச்சு. ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அந்த அமைதி தான் வரப்போற புயலோட ஆரம்பம்னு அவனுக்கு தெரியல. ரெண்டாவது நாள் ராத்திரி அதே மாதிரி வேலை முடிச்சிட்டு வந்தான். ஒரு பீரை ஓபன் பண்ணி குடிச்சிட்டே உட்கார்ந்திருந்தான். மணி ஒரு பன்னெண்டரை இருக்கும். கண்ணு செருக ஆரம்பிச்சது. அப்படியே போய் படுத்துட்டான். நடு ராத்திரி ஒரு ரெண்டு மணி இருக்கும். யாரோ மெல்லிசா அவன் காது கிட்ட முணங்குற மாதிரி ஒரு சத்தம். ஒரு வயசான பாட்டியோட குரல், ரொம்ப சோகமா தேம்பி தேம்பி அழுகுற மாதிரி. அவன் புரண்டு படுத்தான். பீரோட வேலைதான்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டான். ஆனா அந்த சத்தம் நிக்கல. இப்ப கொஞ்சம் பக்கத்துல கேக்குது. அவன் ஜன்னலுக்கு வெளியே இருந்து கேக்குற மாதிரி, மகனே மகனே. அருணுக்கு முதுகு தண்டுல ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. யாராவது இந்த ராத்திரியில? அவன் மெதுவா எழுந்தான். ஜன்னல் வழியா எட்டி பார்த்தான். வெளியே ஒண்ணுமே இல்ல, கும்மிருட்டு. சரி, பிரம்மையா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு மறுபடியும் படுக்க போனான். அப்போ டமார் டமார் டமார், அவனோட மெயின் டோரை யாரோ உதைக்கிற மாதிரி சத்தம். ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இடிக்கிற மாதிரி. அந்த மரக்கதவு உடைஞ்சு தொங்கிடும் போல ஒரு வெறித்தனமான சத்தம். அருணுக்கு உச்சி முதல் பாத வரைக்கும் சில்லிட்டு போச்சு. நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்க ஆரம்பிச்சுது. யார் அது? இந்த ராத்திரியில எதுக்கு இப்படி கதவை உடைக்கிறாங்க?
அவன் பயத்துல கட்டிலுக்கு அடியில பார்க்கறான். ஆனா உடம்புல சக்தியே இல்ல. அப்படியே விரைச்சு போயிட்டான். அந்த சத்தம் இன்னும் அதிகமாகுது. கதவோட தாழ்பால் உடைஞ்சு தொங்குற மாதிரி ஒரு கிரீட் சத்தம். அவ்வளவுதான். அருண் கண்ணை இறுக்கமா மூடிட்டான். செத்துட்டோன்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா ஒண்ணுமே ஆகல. கொஞ்ச நேரத்துல அந்த சத்தம் நின்னுடுச்சு. அவன் மெதுவா கண்ணை திறந்தான். ரூம்ல வெளிச்சம் வந்திருந்துச்சு. காலையில அஞ்சு மணி. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. நேத்து ராத்திரி நடந்தது கனவா இல்ல நிஜமா? மெதுவா எழுந்து போய் கதவை பார்த்தான். ஒரு கீறல் கூட இல்ல. கதவு பக்கவா பூட்டி இருந்துச்சு. அப்போ நேத்து நடந்தது யோசிச்சான். ஓ, ஓவரா குடிச்சிட்டோம் போல, அதான் கண்ட கனவெல்லாம் வருது அப்படின்னு அவன் நினைச்சு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு உறுத்துச்சு. அவன் உடம்பு ரொம்ப சோர்வா இருந்துச்சு. ராத்திரி முழுக்க மாரத்தான் ஓடின மாதிரி ஒரு வனி. அவன் போட்டிருந்த டிஷர்ட் கசிங்கி ஒரு பக்கம் கிழிஞ்சிருந்துச்சு. சரி, அதையும் பெருசா எடுத்துக்காம வேலைக்கு கிளம்பிட்டான். ஆனா நண்பா, இது முதல் நாள் மட்டும் இல்ல. ஒவ்வொரு ராத்திரியும் அதே ரெண்டு மணிக்கு அந்த பாட்டியோட அழுக குரல், அப்புறம் அந்த ரெண்டு பேரோட கதவை உதைக்கிற சத்தம். தினமும் இது நடக்க ஆரம்பிச்சது. தினமும் அவன் பயந்து கண்ணை மூடிட்டு காலையில எழுந்தபோது உடம்பு முழுக்க சக்தியே இல்லாம எழுந்துப்பான். அவன் முகம் கருத்து போச்சு, கண்ணுக்கு கீழே கருவளையம். ஆபீஸ்ல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்னடா அருண், உடம்புக்கு முடியலையா? அவன் குடிச்சிட்டு உளறான்னு யார்கிட்டயும் சொல்ல முடியல. அவனுக்கே அது கனவா நிஜமானே சந்தேகம். ஒவ்வொரு நாளும் அவன் மனசளவுலையும் உடம்பளவுலையும் செத்துட்டு இருந்தான். அவனோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சப்படுற மாதிரி ஒரு உணர்வு. இந்த இடத்துல உங்களுக்கு உண்மையிலேயே பயம் வந்திருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஏன்னா இனிமே தான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. சுதா அருணோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவனுக்கு இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். பல தடவை சொல்லியிருக்கா, டேய் குடிய நிறுத்துடா, உடம்பு போயிடும் அப்படின்னு. ஒரு நாள் அவனுக்கு ஃபோன் பண்ணான். அவன் குரலை கேட்டே கண்டுபிடிச்சிட்டா. அருண், நீ சரியில்ல, நான் நாளைக்கே அங்க வரேன். அவன் சொன்ன மாதிரியே வந்தா. அவனை பார்த்து அவளுக்கு அழுகையே வந்துருச்சு. என்னடா ஆச்சு உனக்கு, எலும்பும் தோலுமா இருக்க? அவன் நடந்தது சொல்ல பயந்தான். சொன்னா குடிபோதையில உளறான்னு நினைப்பா. அதனால இல்ல சுதா, வேலை டென்ஷன், சரியா தூக்கம் இல்ல அப்படின்னு மழுமிட்டான். இங்க பாரு, இன்னைக்கு ராத்திரி நீ குடிக்க கூடாது, என் மேல சத்தியம் பண்ணு. அவ கண்டிப்பா சொன்னான். அவளை சமாளிக்க அவனும் சத்தியம் பண்ணான். சரி, இன்னைக்கு ஒரு நாள் குடிக்கல. அன்னைக்கு ராத்திரி அருண் குடிக்கல. ரொம்ப நாள் கழிச்சு தெளிவான மனசோட படுக்கைக்கு போனான். ஆனா அவனுக்கு தெரியாது, அவன் தெளிவா இருக்கிறது தான் அவனுக்கு ஆபத்துன்னு. மணி ரெண்டு. அந்த குரல் கேட்டுச்சு, மகனே மகனே. இன்னைக்கு அந்த குரல் ரொம்ப தெளிவா அவன் காதுக்குள்ளேயே சொல்ற மாதிரி கேட்டுச்சு. அவன் உடம்பு ஒரு நொடி ஜர்க்காச்சு. அடுத்து அந்த கதவை உதைக்கிற சத்தம், டமார் டமார் டமார்.
ஆனா இன்னைக்கு ஒரு வித்தியாசம். அவன் குடிபோதையில இல்ல. பயம் அவனை முழுசா ஆக்கிரமிச்சுது. அவன் கட்டிலுக்கு அடியில ஒளிஞ்சுக்க போனா, ஆனா அவனால நகர முடியல. யாரோ நாலு பேர் சேர்ந்து அவனை அமுக்கி பிடிச்ச மாதிரி அவனோட உடம்பு கட்டில இருந்து ஒரு இன்ச்சு கூட நகரல. அவன் கத்தணும்னு நினைக்கிறான், ஆனா தொண்டையில இருந்து சத்தம் வரல. கண்கள் மட்டும் பயத்துல பிதுங்கி வெளியே வந்துடும் போல இருந்துச்சு. கதவு உடைஞ்சு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. ரெண்டு உருவங்கள் உள்ள வந்துச்சு. அடர்ந்த நிழல் மாதிரி. ஆனா அதுக்கு உருவம் இருந்துச்சு. உயரமான முரட்டுத்தனமான ரெண்டு பசங்க. அவங்களுக்கு பின்னாடி அந்த வயசான பாட்டி கூன் போட்டு மெதுவா நடந்து வந்துச்சு. மூணு பேரும் அவனை சுத்தி நின்னாங்க. இன்னைக்கு அவன் தெளிவா இருந்ததுனால அவங்களோட முகத்தை அவனால பார்க்க முடிஞ்சுது. ஐயையோ நண்பா, அந்த முகத்தை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சிதஞ்சு போன முகங்கள், கண்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஆழமான குழிகள், வாய் கிழிஞ்சு, உடம்புல இருந்து ரத்தம் கசிஞ்சு, காஞ்சி போன தழும்புகள். அருணுக்கு இதயம் நின்னுடும் போல இருந்துச்சு. அந்த ரெண்டு பசங்கள்ல ஒருத்தன் அருணோட நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்தான். அவனோட எடை ஒரு மலை அவன் மேல உட்கார்ந்த மாதிரி. மூச்சு திணறிச்சு. அந்த பாட்டி அவன் பக்கத்துல வந்து குனிஞ்சு அவனோட முகத்தையே பார்த்துச்சு. அது அழல, சிரிக்கவும் இல்ல. ஆனா அந்த பார்வையில ஒரு பசி, பல வருஷ பசி. மூணு பேரும் ஒன்னா குனிஞ்சு அவனோட உயிர் சக்திய, அவனோட ஆத்மாவை உறிஞ்சுற மாதிரி ஒரு உணர்வு. அவன் உடம்புல இருந்து ஏதோ ஒண்ணு வேகமா வெளியே போறத அவனால உணர முடிஞ்சுது. அவன் கண் முன்னாடி ஒரு காட்சி விரிஞ்சுது. அவன் ஒரு ஆழமான குழிக்குள்ள கிடக்குறான். அவன் பக்கத்துல மூணு பிணங்கள், சிதஞ்சு போன அதே மூன்று உருவங்களோட பிணங்கள். யாரோ அவன் மேல மண்ணை தள்ளுறாங்க. அவன் உயிரோட புதைக்கப்படுறான். அந்த பிணங்களோட சேர்ந்து ஆ ஒரு காட்டுக்கத்தல். அந்த பயம் அவனுக்குள்ள இருந்த அத்தனை சக்தியையும் ஒன்னா திரட்டி கொடுத்துச்சு. அவன் உடம்ப ஒரு உலுக்கு உலுக்கி படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்தான். அவன் முன்னாடி யாருமே இல்ல. ரூம் காலியா இருந்துச்சு. ஆனா இந்த முறை அது கனவு இல்லைன்னா அவனுக்கு தெரியும். மணி நாலு. ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. போட்டிருந்த நைட்டியோட செருப்பு கூட போடாம கதவை திறந்து வெளியே ஓடுனா. தெருவுல வெறி நாய் மாதிரி ஓடுனா. எங்க போறோம்னு தெரியாம ஓடுனா. அந்த காலனிய தாண்டி மெயின் ரோடுக்கு வர்ற வரைக்கும் அவன் நிக்கவே இல்ல. சுதா காலையில எழுந்து பார்த்தா அருணை காணோம். ஃபோன் பண்ணா எடுக்கல. பதறி போய் அவனை தேட ஆரம்பிச்சா. ஒரு டீ கடையில பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி உட்கார்ந்திருந்தான் அருண். அவனை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுத்தா அவ. அப்போதான் அவன் நிதானத்துக்கு வந்தான். ராத்திரி நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அவன் நம்பல. குடிக்காததுனால உனக்கு இப்படி தோணி இருக்குடான்னு சொன்னான். ஆனா அவன் கண்ணுல இருந்த பயம், அது நடிப்பு இல்ல. இல்ல சுதா, அங்க ஏதோ இருக்கு. நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். அந்த வீட்டுக்கு பின்னாடி என்ன கதைன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அவன் உறுதியா சொன்னான். ரெண்டு பேரும் அந்த காலனிக்கு திரும்ப போனாங்க. ஆனா வீட்டுக்குள்ள போகல. அங்க வேலை செஞ்சிட்டு இருந்த ஒரு மேஸ்திரி கிட்ட மெதுவா பேச்சு கொடுத்தாங்க. ஐயா, இந்த ஏரியா எப்படி? நாங்க இங்க வீடு வாங்கலான்னு இருக்கோம். அந்த ஆளு அவங்கள ஒரு மாதிரி பார்த்தான். வேற எங்க வேணாலும் வாங்குங்க தம்பி, இந்த இடம் வேண்டாம். ஏன்?
அவன் சொல்ல தயங்கினான். அருண் அவன் கையில ஒரு ஐநூறு ரூபாய திணிச்சான். பக்கத்துல இருந்த கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தான். மது உள்ள போனதும் அவன் வாய் உண்மையை கக்க ஆரம்பிச்சது. தம்பி, நீங்க தங்கி இருக்கிறீங்களே ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு நேர் பின்னாடி ஒரு காலி மனை இருக்குல்ல, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு கொலை நடந்துச்சு. அருணுக்கும் சுதாவுக்கும் தூக்கி வாரி போட்டது. அந்த இடத்தோட ஓனருக்கு ரெண்டு பசங்க. அவங்க அந்த இடத்த விற்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க அப்பா ஒரு பெரிய கான்ட்ராக்டருக்கு வித்துட்டாரு. அந்த பசங்க தகராறு பண்ணாங்க. ஒரு நாள் ராத்திரி அந்த கான்ட்ராக்டர் அனுப்புன ஆளுங்க அந்த ரெண்டு அண்ணன் தம்பிகளையும் அதுல ஒருத்தனோட காதலியையும் மூணு பேரையும் வெட்டி அதே இடத்துல குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. அந்த சம்பவம் நடந்தப்போ அந்த பசங்களோட அம்மா, அதாவது அவங்களோட பாட்டி, அத பார்த்து அதிர்ச்சியிலேயே மாரடைப்பு வந்து செத்து போயிட்டாங்க. அருணுக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சுது. அந்த ரெண்டு பசங்க, அந்த பாட்டி, அந்த அழுக, அந்த ஆக்ரோஷம். ஐயா, அதுல ஒரு பொண்ணு இருந்துச்சு, அருண் கேட்டான்.
அருண் கேட்டான். ஆமா தம்பி, ஒரு பையனோட காதலி. அவளையும் சேர்த்துதான். பாவம். மேஸ்திரி சொன்ன கதை அருண் கண்ணு முன்னாடி பார்த்த காட்சியோட நூறு சதவீதம் பொருந்தி போச்சு. அருண் சுதாவை பார்த்தான். ரெண்டு பேர் முகத்திலையும் மரண பயம். அன்னைக்கு சாயங்காலமே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு பெங்களூருக்கே கிளம்பிட்டான். நண்பா, இப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, ஏன் இத்தனை நாளா அவனை ஒண்ணும் பண்ணாத அந்த ஆவிங்க அவன் குடிக்காத அன்னைக்கு மட்டும் அவனை அந்த பாடு படுத்துச்சு? அதுக்கு அருண் ஒரு பதில் சொன்னான். மச்சான், நான் குடிச்சிட்டு இருந்தப்போ என் உடம்புல சக்தியே இல்ல. நான் ரொம்ப பலவீனமா இருந்தேன். அதனால அவங்களால என் சக்திய முழுசா இருக்க முடியல. லேசா மட்டும் உறிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா நான் குடிக்காத அன்னைக்கு நான் தெளிவா முழு பலத்தோட இருந்தேன். ஒரு பலமான உடம்புல இருந்து சக்தியை எடுத்தா அவங்களுக்கு அதிக பவர் கிடைக்கும். அதனால தான் அன்னைக்கு அவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்களோட முழு பலத்தையும் காட்டி என்னை கொல்ல முயற்சி பண்ணாங்க. யோசிச்சு பாருங்க, பலகீனமா இருந்தா ஒரு பிரச்சனை, பலமா இருந்தாலும் ஒரு பிரச்சனையா? சரி நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு நடந்தா என்ன பண்ணுவீங்க? அந்த வீட்லயே தைரியமா இருந்திருப்பீங்களா? இல்ல அருண் மாதிரி ஓடி வந்திருப்பீங்களா? உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தடவை இதை விட பயங்கரமான இன்னொரு உண்மை சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தனியா இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.